ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் ஆண்டவருடைய வார்த்தையை எழுப்புதலை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் நிச்சயம் ஒரு எழுப்புதலை தருவாராக. உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் பேசப்போகிற சத்தியங்களை கேட்டு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மறுரூபம் உண்டாகி ஒரு எழுப்புதல் உண்டாவதாக. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரன் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகத்தை சாமுவேல் தாவீதின் மேலே அந்த கொம்பு தைலத்தினாலே அவனுடைய தலையின் மேலே ஊற்றின போது அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். சகோதரர்கள் நடுவே அபிஷேகம் பண்ணப்பட்டார். அபிஷேகத்தில் வித்தியாசமான அனுபவங்கள் உண்டு என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை வாசிக்கும்போது தீர்க்கதரிசியை அந்த தண்ணீருக்குள்ளே கொண்டு போகும்போது கணுக்கால் அளவு, பின்பு முழங்கால் அளவு, பின்பு இடுப்பு அளவு, நீச்சல் ஆழத்தின் அளவை பார்க்கிறோம். ஒரு மனிதன் தேவனுடைய எழுப்புதலை காண வேண்டுமானால், ஒரு சபை தேவனுடைய எழுப்புதலை காண வேண்டுமானால், இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தின் வழியாக, வித்தியாசமான அபிஷேகத்தின் வழியாக போக வேண்டும். அதை எதிர்பார்க்க வேண்டும், அதை அடைய வேண்டும். சகோதரன் நடுவே, தன்னுடைய குடும்பத்தின் நடுவே அந்த அபிஷேகத்தை அவன் பெற்று தன் சகோதரன் நடுவே அவன் உயர்த்தப்பட்டான். தன்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேரையும் சாமுவேல் பார்த்தபோது அவருடைய முகத்தை பார்த்தான். ஆண்டவர் அவர்கள் எல்லாரையும் தள்ளிவிட்டு தாவீது மந்தையை மேய்த்து கொண்டிருந்த அவன், வீட்டை விட்டு தூரமாய் போயிருந்த அவன், தேவன் அவனை அழைத்து அவனுடைய மேல் உள்ள அந்த அபிஷேகத்தை உறுதிப்படுத்தினதை பார்க்கிறோம்.
உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்தின் நடுவே உங்கள் ஆண்டவர் உயர்த்தி நடத்துகிறதை நீங்கள் காண வேண்டும். ஆண்டவர் தம்முடைய சமூகத்தை உங்களுக்கு வைத்து தம்முடைய கிருபையை அனுப்ப ஆண்டவர் இந்த நாட்களில் இரக்கம் செய்வாராக. பின்பு தாவீதை யூதா கோத்திரத்தார் அழைத்து அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினதை ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை பார்க்கும்போது, யூதாவின் மனுஷர் வந்து தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். ரெண்டாவது, அவனுடைய அபிஷேகத்தின் அளவு ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிற ஒரு அனுபவம். சகோதரன் நடுவே இருந்த அவனை ஆண்டவர் உயர்த்தி யூதா கோத்திரத்தின் மத்தியிலே அத்தனை பேருக்கும் ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட அனுபவத்துக்கு வருகிறதை பார்க்கிறோம். அவனுடைய அபிஷேகத்தினுடைய எல்லை பெரிதாகுகிறது, வரையறை பெரிதாகுகிறது. ஆண்டவர் ஒருவனை அழைக்கும் போது முதலாவது அவன் குடும்பத்தின் நடுவே சாட்சியாக வைக்கிறார். ரெண்டாவது, ஆண்டவர் அவனுடைய கோத்திரத்தாருக்கு அவனை ராஜாவாக மாற்றுகிறார். அந்த அளவு அதிகமாகிறது, அவனுடைய ஊழிய அளவு அதிகமாகிறது, அவனுடைய செல்வாக்கு அதிகமாகிறது. இருந்த நிலையிலேயே இருந்துவிடக்கூடாது. ஏதோ ஒரு முறை அபிஷேகம் பெற்றேன், அந்நிய பாஷையை பேசினேன், அதோடு நான் சர்ச்சைக்கு வருகிறேன் போகிறேன் என்று இருக்கக்கூடாது. இந்த நாட்களில் ஆண்டவர் தம்முடைய அபிஷேகத்தின் அளவை உனக்கு மாற்றி உன் ஊழியத்திலே ஆண்டவர் உன்னை எடுத்து பயன்படுத்துகிற அந்த கிருபையை உன் கண்கள் காண வேண்டும். அந்த அளவு அதிகரிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வீட்டில் நான் இருந்தபோது இந்த அபிஷேகத்தை பற்றி அறிந்து அபிஷேகத்தை வாஞ்சித்து வந்தபோது ஆண்டவரின் குடும்பத்தின் நடுவே என்னை அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவர் அதற்கு பின்பு எனக்கு ஊழிய வாஞ்சையை கொடுத்து ஒரு சுவிசேஷகனாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய என்னை அழைத்து அந்த அபிஷேகத்தை எனக்கு விரிவாக்கி கொடுத்தார். போன இடத்திலெல்லாம் ஆண்டவர் ஜனங்களை ஆசீர்வதித்தார்.
ஆண்டவருடைய கரம், ஆண்டவருடைய கிருபை பலப்படுத்தினது. அதோடு நின்று விடாதபடி தேசத்தில் அநேக இடங்களுக்கு கொண்டு போக ஆண்டவர் சித்தம் கொண்டார். ஒன்று நாளாகமம் பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள். தாவீது எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடு உடன்படிக்கை பண்ணி கொண்ட பின்பு சாமுவேலை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். சகோதரன் நடுவே, யூதா கோத்திரத்தின் நடுவே, இப்பொழுது இஸ்ரவேலின் நடுவே எல்லா கோத்திரத்துக்கும் ராஜாவாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். எல்லா மூப்பர்களும் அவனை தேடி வந்தார்கள். எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும், உன் மேலே உள்ள அந்த அபிஷேகத்தை பார்க்கிறோம், உம்மாலே திறமையாய் ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிற அந்த அனுபவங்களை பார்க்கிறோம், எங்களுக்கு நீர் தேவை என்று ஜனங்கள் தேடி வந்தார்கள். உன் மேலே அபிஷேகம் இருக்குமானால், கர்த்தர் உண்மையாய் உன்னை அழைத்திருப்பாரேயானால், நீ கர்த்தரை மாத்திரம் நம்பி வாழ்வாயானால் உன்னை தேடி ஜனங்கள் வருவார்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உன் வாழ்க்கையினுடைய அபிஷேகம் எப்படி இருக்கிறது? நீ அந்த அபிஷேகத்தினால் ஜனங்களை இழுத்து கொள்ளுகிற அந்த அனுபவம் உனக்கு உண்டா? எல்லாருடைய வாஞ்சையும் எப்படியாயினும் அந்த அபிஷேகத்தை ஜனங்கள் பெற்று வாழ வேண்டும் என்கிற அனுபவத்துக்குள் வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த தேவ சமூகம், இந்த அபிஷேகம் நமக்கு தேவ சமூகத்தை நமக்குள்ள தருகிறது. ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஏழை வாசியுங்கள். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. அப்போ தேவ சமூகம் என்று சொல்லும்போது அங்கே மகிமை இருக்கிறது, அங்கே கனம் இருக்கிறது, அங்கே வல்லமை இருக்கிறது, அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த அனாயிண்டிங் ஆண்டவருடைய சமூகத்தை உனக்கு கொண்டு வரும். அதில் ஆண்டவருடைய கனமும் மகிமையும் அதில் இருக்குது, வல்லமை இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. இந்த சமூகத்தை தான் மனுஷன் இழந்து போனான்.
ஏதேன் தோட்டத்தில் அந்த சமூகம் அவனோடு கூட இருந்தது. ஆனால் இப்போ மனிதன் பாவம் செய்த போது அதை இழந்து போனான். மறுபடியும் அந்த சமூகத்தை மனிதனுக்கு கொடுப்பதற்காக இயேசு இந்த பூமிக்கு வந்து விலை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த பகையை மாற்றி திரைச்சீலையை ரெண்டாக கிழித்து ஓ தேவ சமூகத்தை உணரத்தக்கதாக ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒரு ஜீவனுள்ள மார்க்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதற்கு முன்பு பழைய ஏற்பாட்டிலே தெய்வத்தை பார்க்க முடியாது, தெய்வத்தண்டை பக்கத்தில் வர முடியாது. அக்கினி மலையை பற்றி பிடிக்கும், ஒருவனும் பக்கத்தில் வர முடியாது. ஆனால் என்னைக்கு ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் மரித்தாரோ அன்னைக்கு தேவ சமூகம் மனிதர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு எழுப்புதல் வேணுமா? ஒரு தேவ சமூகம் வேணும். உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்துக்குள்ள, உன்னை சுற்றிலும் தேவ சமூகம் இருக்கணும். தேவ சமூகம் உள்ள வாழ்க்கையை ஆண்டவர் தருவாராக. தேவ சமூகத்தின் அடையாளம் என்ன? சங்கீதம் பதினாறு பதினொன்னை நம்ம வாசிக்கும் போது, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம், உம்முடைய வலது பாசத்தில் நித்திய பேரின்பம். பரிபூரண ஆனந்தம், நித்திய பேரின்பம் அவருடைய சமூகத்தில் இருக்குது. ஒரு சகோதரன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்தார். ஐயா, என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு துக்கம், கவலை, என் தங்கையின் கணவர் மரித்து விட்டார், அதற்கு பின்பு என் வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, என்ன செய்யணும்னு தெரியல. வேறு ஒன்றும் உனக்கு தேவையில்லை, கொஞ்சம் நீ தனிமையாகி போய் ஆண்டவரிடத்தில் உன் மனம் திறந்து உன் பாரத்தை வை. கர்த்தர் உனக்கு அவருடைய சமூகத்தை தருவார். அது ஒன்று தான் இந்த உலகத்தில் நமக்கு ஆசீர்வாதம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத ஒரு துக்கம், வேதனை திடீரென்று உங்களை பிடித்து கொள்ளும். அவருடைய சமூகம் மாத்திரம்தான் உங்களுக்கு பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுக்க முடியும். நித்திய பேரின்பம் அவர் சமூகத்துக்குள்ளே இருக்குது. பரலோகம் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தினால தான் நிரப்பப்பட்டிருக்குது.
இந்த பூலோகம் பயத்தினாலும் சோர்வினாலும் பாரத்தினாலும் அழுத்தத்தினாலும் பலவித நிகழ்ச்சிகளை நீங்கள் கேட்கும் போதும் பார்க்கும்போதும் செய்திகளை காணும்போதும் ஒரு ஒரு பயங்கரமான அழுத்தம் இந்த கடைசி நாட்களில் இருக்குது. நம்மளை ஆண்டவர் அந்த சமூகத்தை கொடுத்து நிரப்பத்தான் இந்த நாட்களில் நம்ம அழைக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவ சமூகம் வருகிறது, நிரப்புகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள். நித்திய பேரின்பம், பரிபூர்ண ஆனந்தம் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு இடம் அவருடைய சமூகம். அவருடைய சமூகத்தை நாம் பற்றி படிக்கும்போது அப்போஸ்தலர் மூணு பத்தொம்போது, கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கு முன்னே குறிக்கப்பட்ட கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கு அவருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலம் ஆண்டவர் கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தரணும்னு விரும்புகிறார். அந்த ரிஃப்ரெஷிங் ஸ்பிரிட் நமக்கு தேவை. அது எங்கிருந்து வரும்? அவருடைய சன்னிதானத்தில் தான் வருது. நீ தனித்து போய் கொஞ்ச நேரம் அமைதியாய் உன் ஆவி கர்த்தருடைய ஆவியோடு இசைந்து இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த இளைப்பாறுதலை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தருடைய சன்னிதானம் அப்படிப்பட்ட ஒன்று. என் வாழ்க்கையில் அதை பார்த்துருக்கிறேன். அப்படி சமூகம் வரும்போது அது சொல்லி முடியாத ஒரு இளைப்பாறுதல், ஒரு ஆறுதல் அவருடைய சமூகம் நம்மை நிரப்பும் போது உண்டாகிறது. அந்த அந்த விதமான அனுபவத்தை வேறு எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. அந்த தேவ கிருபை இந்த நாட்களில் நம்ம மத்தியில் இறங்கி வரட்டும். நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நாம் படிக்கும்போது, அவர் சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும், பிரசன்னத்தினாலே பூமியின் பூச்சகரமும் குடியிருக்கிற அனைவரோடும் இடுபட்டு போகும். அவர் சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும். அவருடைய சமூகத்தில் பர்வதங்கள் மெழுகு போல உருகி போய்விடுமாம். பர்வதம் என்பது உறுதியானது, கடினமானது. உன் இருதயம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எவ்வளவு உறுதியாக இருந்தாலும் அவர் சமூகத்துக்கு முன்னால் உருகி போயிடும். அவருடைய சமூகம் அவ்வளவு வல்லமையுடையது. அவருடைய சமூகம் மகா மகிமை உள்ளது. இந்த சமூகத்துக்கு முன்னால் ஒருத்தரும் நிற்க முடியாது. கடைசி காலத்தில் யுத்தம் செய்ய எல்லா நாட்டு ஆர்மியும் வரும். அவருடைய பிரசன்னம், அவருடைய நாசியின் சுவாசம் அத்தனை தேசத்தின் அந்த பட்டாளத்தையும் ஆர்மியையும் அழித்து போடத்தக்கதான ஒரு வல்லமை நம்முடைய ஆண்டவருக்குள்ளே இருக்குது. நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு பெரியவர், இப்போ இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், பொறுமையாக காத்திருக்கிறார். அவருக்கு முன்பாக ஒருவனும் நிற்க முடியாது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு நீங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் போகும்போது ஆண்டவருடைய வல்லமை உங்களை சந்திக்கும். அவருடைய சமூகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். தனித்து தேவ சமூகத்துக்கு போகத்தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எலியா கிட்டத்தட்ட மூன்று வருடம் ஆறு மாதம் மழை பெய்யாது என்று சொன்னவர், அதற்கு பின்பு அவர் கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டார். அதுக்கு பின்பு அவர் சாரிபாத்தின் விதவையின் வீட்டுக்குள்ளே போய்விட்டார். தனிமையாக அவர் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் அந்த தேவ சமூகம் அவருக்குள்ளே அவ்வளவு நிரம்பி இருந்தது. கர்மேல் பர்வதத்துக்கு அவர் வந்தார். தேவ ஜனங்களுடைய இருதயமெல்லாம் எங்கேயோ போயிருந்தது. ஆண்டவருடைய வல்லமை கடைசியாக அவங்க வாழ்க்கையில் வந்து இறங்கின போது கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்கள் முகங்குப்புற விழுந்து அழுதார்கள். மூணு வருஷம் ஆறு மாதம் மழை இல்லாமல் வறட்சினால பஞ்சகாலமாக இருந்தது. அந்த தேவ மனுஷன் ஜெபிக்கும்போது ஒரு மேகம், உள்ளங்கை அளவு மேகம் மழையை கொண்டு வந்து தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தது. தனித்து ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசு வனாந்தரத்தில் போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். வந்தார் ஒரு திமிர்வாதக்காரன், அங்கே கொண்டு வந்தார்கள். அவனை படுக்கையை விட்டு எழும்பி நடக்க வைத்தாரே. எப்போல்லாம் தேவ சமூகத்தில் போகிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவன் வருவார். அவர் அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை செய்வார். யோவான் ஸ்நானகனை பற்றி படிக்கிறோம்.
வனாந்திரத்திலே அவர் இருந்தார். லூக்கா மூணாம் அதிகாரத்தை வாசி பார்க்கும்போது வனாந்திரத்திலே தேவ சத்தம், கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. தேவ சமூகம் அவன் பலப்படும் வரைக்கும் வனாந்திரத்தில் உட்கார்ந்திருந்தான். தேவன் நிச்சயம் அவரை ஆசீர்வதித்து அவரை தீபமாக வைத்திருந்தார், எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக வைத்திருந்தார். அவனுடைய வெளிச்சத்தில் சில காலம் களிகூர்ந்தோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வனாந்திரத்தில் பிரசங்கம் பண்ணுகிறான். அவனுடைய பிரசங்கத்தில் பயங்கரமான பிரசங்கம். விரியம்பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு உன்னை தப்பிக்கொள்ள வகை காட்டினவன் யார்? கோடரியானது வேறருகே வைக்கப்பட்டிருக்கிறது, கனி கொடாத நல்ல மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். இப்படிப்பட்ட பிரசங்கத்தை பண்ணுகிறான். ஸ்ட்ராங்காக பிரசங்கம் பண்ணுறான். ஆனால் ஜனங்கள் ஓடி வந்தார்கள். ரகசியம், கர்த்தருக்கு பாதைகளை ஆயத்தம் பண்ண அவனை தெரிந்து கொண்டார், அழைத்தார், காத்திருந்தான், எரிந்து பிரகாசித்தான். வல்லமை அவரோடு இருந்தது. கரம் உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். இந்த நாட்களில் ஒரு எழுப்புதலை பார்க்கணும். ஜனங்கள் திரளாய் தேவனை தேடி ஓடி வரணும். அறிவில்லாமல் ஜனங்கள் எங்கெல்லாமோ கூட்டம் கூட்டமாக போகும்போது உண்மையான தேவ சமூகம், தேவ ஆவியானவர் ஜனங்களை கொண்டு வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறது. இப்படிப்பட்ட தேவ சமூகம் நிறைந்த ஒரு இடம் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு அர்ஜென்டினா தேசத்தை சேர்ந்த ஒரு மனிதனை பற்றி படித்தேன். பேர் ஜுவான் பர்சன் என்ற ஒரு அர்ஜென்டினா தேசத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்தவர். ஆனால் இன்னொரு டாமி ஹிக்ஸ் என்ற ஒரு தேவ மனிதன் நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணார். ஒன்றும் நடக்கலை. திரும்ப நாற்பது நாள் உபவாசம் எடுத்தார். ஒரு அற்புதம் நடந்த மாதிரி தெரியலை, ஒரு எழுப்புதலும் வந்த மாதிரி தெரியலை. திரும்ப ஒரு நாற்பது நாள் விடாமல் உபவாசித்து ஜெபித்தார். அப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில், விடாப்பிடியாக ஜெபிக்கிற நேரத்தில் ஒரு தேவதூதன் இறங்கி வந்து டாமி ஹிக்ஸை பார்த்து, உனக்கு நான் ஹீலிங் ரெயின் கொடுக்குறேன், பெற்றுக்கொள்.
அப்படின்னு சொல்லி ஜுவான் என்ற ஒரு மனுஷனை போய் நீ அர்ஜென்டினாவில் பார்க்கணும் போ அப்படின்னு சொன்னார். உடனே இவர் அர்ஜென்டினா தேசத்துக்கு வந்தார். ஜுவான் என்ற ஆள் யாருன்னு கேட்டார். அவர் தான் அர்ஜென்டினா தேசத்து பிரசிடென்ட். அவரை போய் பார்க்கணுன்னு சொன்ன உடனே போகிறார், அந்த அரண்மனைக்கு போகிறார் அந்த ராஜாவை பார்க்க. அங்கே உள்ள சோல்ஜர்ஸ் அவர் துப்பாக்கியை வச்சு நெஞ்சில் வச்சு, எங்கே போகிறேன், உனக்கு யார் அனுமதி கொடுத்தது? சொன்னார், ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், ஒரு ஹீலிங் குருசேடு இந்த தேசத்தில் வைக்கணும், அதுக்கு இந்த பிரசிடெண்ட்டை பார்க்க ஆண்டவர் சொல்லியிருக்கார், ஆண்டவர் சுகம் கொடுப்பார். அப்போ அந்த காவல்காரன் சோல்ஜர் சொல்லியிருக்கான், என் வாழ்க்கையில் பயங்கர மஞ்சக்காமாலையினால் தாக்கப்பட்டு என் நுரையீரல் பாதிக்கப்பட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், இந்த இயேசு சுகமாக்குவாரா? சுகமாக்குவார். மேலே கைகளை வச்ச போது அவர் சுகமடைஞ்சிட்டார். உடனே அவர் அந்த ராஜா அரண்மனைக்கு உள்ளே போகிறதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தார். உள்ளே போய் பிரசிடெண்ட்டாக மீட் பண்ணாராம். இந்த ஊரில் இந்த தேசத்தில் ஒரு ஹீலிங் குருசைடு வைக்கணும், அதுக்கு உங்களை தான் ஆண்டவர் என்னை சந்திக்க சொன்னார். அப்போ அந்த பிரசிடெண்ட் சொன்னாராம், இன்றைக்கி இயேசு சுகமாக்குறாரா? என் சரீரத்தில் ஒரு பயங்கரமான தோல்வியாதி, நான் சட்டையை கலத்துனா நீ அதை பார்த்தா பயந்துருவா. எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு தன் சட்டையை கலத்தின போது பயங்கர தோல்வியாதி. இவர் ஜெபம் பண்ணார், அவ்வளோதான், அவன் கீழே விழுந்தான். கீழே விழுந்து எழும்பின போது சுகம் உண்டாயிற்று, ஃபுல்லாக சுகம் ஆயிற்று. அந்த பிரசிடெண்ட்டே அந்த தேசத்தில் ஒரு ஹீலிங் குருசைடை உருவாக்கி எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வர வைத்தார். சுமார் இருபதாயிரம் பேர் அந்த நாட்களில் சுகம் பெற்றார்கள். பின்பு லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிற இடத்தை ஒழுங்கு செய்தார்கள். அர்ஜென்டினாவின் எழுப்புதலுக்கு காரணமாயிருந்தவர்கள் ஒருவர் அவர். அந்த தேசத்தை போய் பார்த்துருக்கிறேன், இந்த தேசத்தின் ஜனங்களை பார்த்துருக்கிறேன். ஆண்டவர் ஒரு எழுப்புதலை அர்ஜென்டினாவில் அனுப்பினார். இப்படிப்பட்ட தேவ மனிதர்கள் தேவ சமூகத்தை நாடுகிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவ சமூகம் வேணும்னா ஒரே ஒரு காரியம் தேவை. யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வாசிப்போம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். கோதுமை மணி, அதற்குள்ளே ஜீவன் இருக்குது.
அந்த ஜீவனை மேல் உள்ள தோல் மூடி இருக்குது. அது ஒரு கடினமான ஒரு தோல். ஆனால் அந்த தோல் உடைய அந்த விதை நிலத்தில் விழுந்து சாகணும். தண்ணீர், உஷ்ணம், அந்த சூழ்நிலைக்குள்ளே அந்த அந்த விதை போகும்போது அந்த விதைக்குள்ளே ஜீவன் இருக்குது. அதில் ஒரு ஒரு குறைவும் இல்லை. ஆனால் அது மேலே உள்ள அந்த தோல் பயங்கரமாக மூடி இருக்குது பாருங்க. அது உடைக்கப்பட்டால் அதுக்குள்ளே இருந்து ஜீவன் வரும். உன் வாழ்க்கையில் சில நேரம் சில சூழ்நிலைகள்னால நீ அழுத்தப்படும் போது நீ திகைக்காத. கர்த்தருடைய கரம் உன் மேலே இருக்குது, அதை உடைக்கிறார். உள்ளே இருந்து ஜீவன் வருகிறது. சில நேரத்தில் உன் வாழ்க்கையில் வர்ற சூழ்நிலையில் நீ உன்னை எவ்வளவு நேசிக்கிறா, நீ எவ்வளவு உன்னை பற்றி பரிதாபம் கொள்றா, உன்னை பற்றி நீ பெருசாக எண்ணி நீ வேதனை அடைகிறா. நீ உடைக்கப்படும் போது தான் ஆண்டவர் உனக்குள்ளே இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் கைவிடவே மாட்டார். தேவன் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய சில நேரங்களில் சில அழுத்தங்களை பயன்படுத்துவார். தேவக்கரம், பயப்படாத, தேவக்கரம் இறங்கி வரும். தேவக்கரம் உன்னை உடைத்து உன்னில் இருக்கிற ஜீவனை வெளிப்படுத்தும். தேவன் நல்லவர், கைவிடவே மாட்டார், கைவிட மாட்டார். அவர் நல்லவர். ஆண்டவர் இந்த நாட்களில் அவர் சமூகத்தையும் அவருடைய அபிஷேகத்தையும் உன்னை உடைக்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வேளையில் உம்முடைய சன்னிதானத்தை வந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கைவிட மாட்டீர். காண்கிற தேவன், பெரிய தேவன், நேற்றும் இன்று என்றும் மாறாத தேவன், மகிமையின் தேவன் இந்த நாட்களில் இறங்கி பெரிய காரியத்தை செய்யும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒரு எழுப்புதலை சீக்கிரம் தாரும். எங்கள் தேசத்தில் சபைகளில் எழுப்புதலை தாரும். தம் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென்.